இன்னைக்கு உங்களுக்கு வாக்குத்தத்தம் கிடைச்சிச்சுன்னா என்ன பண்றீங்க? உனக்காக ஒரு வீட்டை கட்டுவேன்னு ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரு. உடனே அடுத்த நாளே கிளப்பிக்கிட்டு ஓடி உட்கார்ந்துடுறது எங்க பேங்க்ல. ஆண்டவர் வீட்டை கட்டி தருவேன்னு சொல்வார், லோன் போட்டு ஒரு நிலத்தை வாங்குவேன். கடைசியில என்ன ஆகும்? நீங்க லோனை போட்டு வீட்டை கட்டி முடிச்சிடலாம், ஆனா முடிவுல இளைப்பாறுதல் இருக்கவே இருக்காது. தவிப்பு தான் இருக்குமே தவிர இளைப்பாறுதல் இருக்காது. ஏன்? நல்லா கவனிங்க. இஸ்ரவேலுக்கு அவர் கொடுத்த வாக்குத்தத்தம், வாக்குறுதி, ஆணை அவருடையது, தேசம் தேவனுடையது.
Hallelujah.
வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த கர்த்தருக்கு தான் அது மேல உரிமை உண்டு. சாத்தான் ஏமாத்தி அந்த உரிமையை என்ன செஞ்சிருக்கலாம்? புடுங்கிருக்கலாம். அவன் வெறும் பட்டாவை தான் புடுங்கினான். மூலபத்திரம் யார் பேர்ல இருக்கு? அவர் பேர்ல இருக்கு.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
நீங்க நடக்கிற பூமியில எப்பவுமே சொல்லியே நடங்க, இந்த பூமியோடைய மூலபத்திரத்தினுடைய உரிமை எங்க அப்பாட்ட இருக்கு.
Hallelujah.
ஹல்லேலூயா.